Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். அந்த கேள்வி மட்டும் கேட்டுடாதீங்க. சிவகார்த்திகேயன் பேட்டி கொடுக்க போடும் கண்டிஷன் இதுவா? சிவகார்த்திகேயன் சின்ன திரையில் தோன்றி பிறகு நடிகராக அறிமுகமானார். அவரது நடிப்பில் அயலான் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகின்றது. அன்றைய தினம் தனுஷ் நடித்திருக்கும் கேப்டன் மில்லர் திரைப்படமும் வெளியாகின்றது. தனுஷால் தான் சிவகார்த்திகேயன் சினிமாவில் அறிமுகப்படுத்தப்பட்டார். எனவே இந்த ரேஸில் யார் வெல்வார்கள் என்கின்ற கேள்வி பலரிடமும் எழுந்திருக்கின்றது. சின்ன திரையில் தோன்றி தற்பொழுது கோலிவுட்டின் டாப் டென் ஹீரோக்களில் ஒருவராக இருப்பவர் சிவகார்த்திகேயன். கமர்ஷியல் பாதையை தேர்ந்தெடுத்து அதில் சென்று கொண்டிருக்கும் அவருக்கு சிறுவர் சிறுமிகள் ரசிகர் ரசிகைகளாக இருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அவர் நடித்த டாக்டர், டான் ஆகிய படங்கள் தொடர்ச்சியாக நூறு கோடி ரூபாயை வசூலித்தது. இதன் காரணமாக சிவகார்த்திகேயனுக்கான வியாபாரம் பெருகியது. வரிசையாக இரண்டு படங்கள் நூறு கோடி வசூலில் இணைந்ததால் அனுதீப் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்த பிரின்ஸ் படம் பெரும் எதிர்பார்ப்பை சம்பாதித்தது. மேலும் அப்படம் பைலிங்குவாலாக உருவானதாக தெலுங்கிலும் ஒரு ரவுண்டு வரலாம் என கணக்கு போட்டிருந்தார் சிவா. ஆனால் அவரது கணக்கை தவிடுபொடியாக்கியது பிரின்ஸ் ரிசல்ட். படத்தை ஒரு வாரத்திலேயே தியேட்டர்களிலிருந்து தூக்கிவிட்டார்கள். பிரின்ஸ் கொடுத்த அடிக்கு மருந்தாக மாவீரன் இருக்கும் என நம்பியிருந்தார் சிவகார்த்திகேயன். அதன் ஏற்றபடி மாவீரன் படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதிலும் சிவகார்த்திகேயனின் நடிப்பு அவரது ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்பட்டது. குறிப்பாக மாவீரன் ப்ரீ ரிலீஸ் ஈவென்ட்டில் பேசிய அவர் இந்த முறை மிஸ் ஆகாது என்று பேசியிருந்தார். அதே போல படமும் ஹிட்டானது. மாவீரன் வெற்றிக்கு பிறகு அயலான் திரைப்படம் பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியாகவிருக்கின்றது. இன்று நேற்று நாளை படத்தின் மூலம் கவனம் ஈர்த்த ரவிக்குமாரின் இயக்கம் என்பதாலும் ஏலியனை மையப்படுத்திய படம் உருவாகியிருப்பதாலும் அயலான் மீதான எதிர்பார்ப்பு பன்மடங்கு அதிகரித்திருக்கின்றது. மாவீரன் கொடுத்த வெற்றியை அயலான் படத்தின் மூலம் சிவகார்த்திகேயன் தக்க வைத்துக் கொள்வார் என்றும் அவரது ரசிகர்கள் நம்பிக்கை தெரிவிக்கின்றனர். படத்தின் ட்ரெய்லர் இன்று இரவு எட்டு ஏழு மணிக்கு வெளியாக உள்ளது. இதற்கிடையே சிவகார்த்திகேயனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை என்று சொல்வது உண்டு. அதனாலேயே கோலிவுட்டில் மிஸ்டர் கிளீன் என்று பெயரெடுத்திருப்பவர். இருந்தாலும் இசையமைப்பாளர் இமான் அண்மையில் கொடுத்த பேட்டி ஒன்றில் சிவகார்த்திகேயனின் மிஸ்டர் கிளீன் இமேஜை கொஞ்சம் அசைத்து பார்த்தது. ஆனால் சிவாவின் ரசிகர்களோ இதெல்லாம் திட்டமிட்டு அவதூறு பரப்புவது என்றனர். சூழல் அப்படி இருக்க அயலான் ரிலீஸுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கின்றது. எனவே படத்தின் ப்ரமோஷன் பணிகளுக்காக சிவகார்த்திகேயன் தொடர்ந்து பேட்டிகளை கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் தற்பொழுது அவர் கொடுத்து வரும் பேட்டிகளுக்கு முன்னர் கராரான கண்டிஷன் ஒன்றை போடுகிறாராம். அதாவது பேட்டி கொடுக்க தயார், ஆனால் இமான் விவகாரம் குறித்து எந்த கேள்வியையும் கேட்கக்கூடாது என்று சொல்கிறாராம். அதே போல சின்ன சின்ன யூடியூப் சேனல்களுக்கும் பேட்டி கொடுப்பதை தவிர்த்து விடுகிறாராம் சிவகார்த்திகேயன். இதனை கேள்விப்பட்ட திரைத்துறையினர் சின்ன திரையிலிருந்து வந்த சிவகார்த்திகேயன் இப்பொழுது சின்ன சின்ன யூடியூப் சேனல்களை கண்டுகொள்ள மறுக்கிறாரே என தெரிவித்தும் வருகின்றனர். சிவகார்த்திகேயன் தற்பொழுது கமல்ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனத்தின் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் நடிக்க கமிட்டாகி இருக்கிறார். இந்த படத்தில் ராணுவ வீரராக சிவகார்த்திகேயன் நடிக்கிறார். படத்தின் ஷூட்டிங் தற்பொழுது மும்முரமாக நடந்து வருகின்றது. அடுத்ததாக அவர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்தில் நடிக்கவிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.